Saaram TV, Saaram TV கோ வெங்கடேசன் பெருமையுடன் வழங்கும் நீதியின் ரகசியம். Saaram tv பெருமையுடன் வழங்கும் நீதியின் ரகசியம். ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அந்த செல்வந்தருக்கு ஒரு மகன். அவர் வளர வளர அவரது விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபாடு ஆர்வம் மிக்கவராக இருந்தார். அந்த விஞ்ஞான ஆராய்ச்சியில் அவர் வித்தியாசமான சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அதன் மூலம் ஒரு வித்தியாசமான காரை உருவாக்கினார். இந்த கார் யார் கண்ணுக்கும் தெரியாத வகையில் இருந்தது. இந்த காரில் ஏறி அமர்ந்தால் அவர்கள் யாரும் வெளியே வர முடியாது. அதேபோல் ஒரு வீட்டையும் வித்தியாசமான முறையில் வடிவமைத்தார். அந்த வீட்டிற்கு முன் ஒரு தோட்டம் போல் ஒரு புதைக்குழியையும் ஏற்படுத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் இன்னொரு புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு முரட்டு கும்பல் ஒன்று மக்களிடம் பணம் பறித்து வந்தது. இதை பொறுக்க முடியாமல் மக்கள் எதுவும் செய்வதறியாது தங்களது இஷ்ட தெய்வங்களிடம் முறையிட்டு கொண்டிருந்தனர். எங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் வேதனையோடு புலம்பிக் கொண்டே அந்த கடவுள் தம்பி காதுக்கு கொண்டு சென்றனர். கடவுள் தம்பிங்கிறது அந்த செல்வந்தருடைய மகன். அவர் அவருடைய ஆளுங்க மூலமாக, வேலையாள்கள் மூலமாக அவருக்கு அவங்க அந்த முரட்டு ஆளுங்களை விருந்துக்கு வரவழைச்சார். விருந்துன்னு உடனே மயங்கி அந்த மாய காரில் ஏறி அவர் வீட்டுக்கு வந்து விருந்தை சாப்பிட்ட அந்த முரட்டு ஆளுங்க எல்லாருமே பொத்து பொத்துன்னு மயங்கி, நான் வசிக்க வேண்டிய வீட்டை அவங்க பேருக்கு மாற்றி எழுதி வச்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தம்பி. நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெடுதல் செஞ்சால் கெட்டது எப்படி வேணாலும் வரும். இதுதான் இந்த கதையோட நீதி. நன்றி ரசிகர்களே. அந்த விஞ்ஞானி தம்பி ஒரு வீட்டுக்குள்ளே மிகப்பெரிய புதையல் இருக்குன்னு இந்த முரட்டு கும்பல் காதில் படும்படி தன்னுடைய வேலையாட்கள் மூலம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த தகவலை கேட்டதும் கொள்ளை கும்பல் நேராக அந்த வீட்டை நோக்கி போய் அவங்களாவே மாட்டிக்கிட்டாங்க. இவங்க உள்ளே போனதும் அவங்க வெளியே வர முடியாத அளவு அந்த விஞ்ஞானி தம்பி வெளியே இருந்து மாயக்காரில் உட்காந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு அவங்க உள்ளே போனதும் வீட்டை லாக் பண்ணிட்டார். இவங்க வீட்டுக்குள்ளே போனவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த மேஜையில் இருந்த விருந்துகளை வந்து நல்லா நிறைய வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே புத்து புத்துன்னு மயங்கி விழுந்தாங்க இல்லைங்களா. மயங்கி விழுந்ததுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாருனாக்கா அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி ரிமோட் மூலமாக நகர்த்தி அந்த புதக்குழிக்குள்ளே இறக்கிட்டார். ஆமாங்க, அந்த முரட்டு கும்பலுடைய கதை இதோடு முடிஞ்சது. அந்த விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த நடந்த விஷயத்தை தன்னுடைய விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பு விஷயத்தையும் மக்கள்கிட்ட போய் சொல்லவும் மக்கள் எல்லாமே அவரை கையெடுத்து கும்பிட்டனர். நன்றி, வணக்கம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள் கழித்து அந்த விஞ்ஞானி தம்பி என்ன பண்ணாருனாக்கா, மறுபடியும் அந்த மாயமான காருக்குள்ளே வந்து அவர் அந்த ரிமோட் மூலமாக ஒரு வீட்டை புதக்குழிக்குள்ளே இறக்குனார் இல்லைங்களா, அதே போல் ரிமோட் மூலமாகவே அந்த வீட்டை மறுபடியும் மேலே வர வச்சு அந்த இறந்தவங்களெல்லாம் அப்புறப்படுத்தி பழையபடி அந்த வீட்டை, அந்த வீடு எப்பயும் போல் புதுசாக அந்த இடம் தெரிகிற மாதிரி நிறுத்தி வச்சிட்டார். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மறுபடியும் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா யாராலையுமே தண்டிக்க முடியலன்னா இந்த மாதிரி ஆளுங்களை இப்படி தண்டிக்கணுங்கிறது தான் அந்த விஞ்ஞானியோடைய நோக்கம். அதாவது என்னென்னா, எப்படி வேணாலும் சில பேர் தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறவங்களை தெய்வம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், தேவைப்படும் நேரத்தில் தண்டிக்குங்கிறது தான் இந்த கதையோட நீதி. நன்றி ரசிகர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வளரும் தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். இதுவரை நீங்கள் கண்டு ரசித்தது நீதியின் ரகசியம். நன்றி.